சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கருட புராணத்தை பற்றி. இதுக்கு முந்தைய பதிவை பார்க்கணும் விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவோட ரெண்டு ஸ்க்ரீன்ல பிளேலிஸ்ட்ல கருட புராணம் அப்படின்ற தலைப்புல பின் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு எப்போ நேரம் இருக்கோ அப்போ பாருங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது போன வீடியோவோட தொடர்ச்சி தான் பார்க்க போறோம். தான சிறப்பும் உயிர் பிரியக்கூடிய விதமும். ஸ்ரீமத் நாராயணர் கருடனை நோக்கி, வைணவ தேயா, என்னை ஆராதித்து என்னோட புண்ணிய கஷேத்திரங்களை தானம் தர்மம் செய்தவன் புண்ணியங்களை அதிகமா அடைவான். ஐப்பசி, கார்த்திகை, மாசி இந்த மூன்று மாதங்கள்லையாவது சதுர்த்தசி, பௌர்ணமி, ஒருத்தன் இறந்த தினத்தில் தீபதானம் செய்யறது ரொம்பவே சிறப்பு. பிரம்மாலயத்திலும் தேவாலயத்திலையும் வடக்கு கிழக்கு முகத்துல தீபம் வைக்கணும். தீப தானம் செய்யறவன் தனக்கு எதிர்முகமா தீபத்தை சுடர் விட்டெறிய செஞ்சு கொடுக்கணும். மனுஷனா பிறந்த ஒருத்தன் என்னைக்காவது ஒரு நாள் இறந்தே தான் தீரணும் அப்படின்றத உணர்ந்தவன் தானங்களை தனக்கு தானே செஞ்சு கொள்ளணும். ஆசன பலகைகளையும் செப்பு தாலியையும் பொருள்களையும் தானம் செஞ்சவன் மரித்து போனதுக்கு அப்புறமா ஆகாய மார்க்கமாவே இனிதா யமலோகம் செல்வான். அரிசியும் எள்ளும் பதிமூன்று கடகமும் மோதிரமும் குடையும் விசிறி பாத ரக்ஷையை அவசியம் தானம் செய்யணும். வெற்றிலை பாக்கு, புஷ்பம் இது எல்லாத்தையும் தானம் செஞ்சா யம தூதர்கள் மகிழ்ச்சி அடைஞ்சு ஜீவனை வருந்து செய்ய மாட்டாங்க. ஆடைகளை தானம் செஞ்சா கார்மேகம் போன்று கருத்த மேனியும் பிறை போன்ற கடைவாய் பற்களும் செம்பட்டை ரோமமும் அச்சம் தரக்கூடிய பயங்கர உருவமும் கொண்ட யமதூதர்கள் ஜீவன் முன்னாடி நல்ல உருவத்தோட தோன்றுவாங்க அப்படின்னு சொன்னாரு. கருடன் அவரை நோக்கி, ஸ்ரீ ஹரியே, அடியார்க்கெளிய ஆபத் பாந்தவரே, மனிதனோட சரீரத்துல இருந்து உயிர் எப்படி நீங்குது, இத நீங்க சொல்லணும்னு கேக்குறாரு. பகவான் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. கருடா, உயிரானது மனிதனோட சரீரத்தை விட்டு விலகுறப்போ கண் வழியாவோ நாசி வழியாகவோ ரோம கால்கள் துவாரங்கள் வழியாவோ நீங்கிடும். ஞானிகளுக்கு கபாலம் விரிந்து உயிர் நீங்கும். உயிர் நீங்கினதுக்கு அப்புறமா மனித உடல் கட்டை போல கிடக்கும். அதுக்கப்புறமா அந்த உடல் பஞ்சபூதாத்மகம் ஆகலாம். உடல் கூறுகள் பஞ்சபூதத்தால் ஆனது. அதனால பிருத்வின்னு சொல்லக்கூடிய மண்ணிலையும், அப்பு என்ற புனலிலும், தேயும் சொல்லக்கூடிய அக்னிலையும், வாயுன்னு சொல்லக்கூடிய காற்றிலையும், ஆகாயம் சொல்லக்கூடிய வானத்திலையும் லயமாகிடும். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியமாகிய ஆறும், காமேந்திரியம் ஐந்தும், ஞானேந்திரியம் ஐந்தும் மனித சரீரத்துல திருடர்கள் போல பதுங்கி ஒளிந்து ஒன்றோடு ஒன்று உறைந்து இருப்பான். உயிரானது நீங்கிறப்போ அவை அனைத்தும் மனதோடு ஒன்றா நிற்கும். சேதனானவன் தன்னோட கர்மத்திலேயே மறுபிறவி அடைகிறான். பழைய வீட்டுல வசிக்கிறவன் பொருள் சம்பாதிச்சு நல்லதொரு புதிய வீடை கட்டி கொண்டு அதுல குடியேறது மாதிரி புண்ணியம் செய்த ஜீவன் தன்னோட வாழ்நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்திரியங்கள் ஐந்தும் அமைந்த ஒரு திவ்ய தேசத்துல அவன் குடியேறுவான். மலம் மூத்திரங்களும் பயன் தராத கற்பனைகளும் ஊனும் நரம்பும் எலும்பும் மெய்யோடு நசிக்கப்பட்டோ எரிக்கப்பட்டோ நாசமடைந்து விடுறதுதான் இந்த மனித உடல். கருடா, மனிதன் மரிக்கும் விதம் இதுதான். இனி மனிதன் இறந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் பிறக்கக்கூடிய விதத்தை நான் சொல்றேன், நீ கேளு. பல நரம்புகளோடு துணை போல ஒரு பெரிய நரம்பை கொண்டதும் இந்திரியங்கள் பொருந்தியதும் காம குரோத லோப மோக மதமார் சரியமாகிய உட்பகைகளோட கூடியதுமான காமக்ரோத இச்சை துஸ்வேஷங்களால வியாபிக்கப்பட்டதும் மாயையோடு கூடியதுமான இந்த தேகம் எல்லா பிராணிகளுக்கும் உறுதியாய் உள்ளது. சமஸ்த லோகங்களுக்கும் உரிய சமஸ்த தேவர்களுக்கும் தேகத்திலேயே இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாரு. மாதவிலக்கு, தாம்பத்திய உறவு, கருவளர்ச்சி, உடலியல் பற்றிய விளக்கங்களும் தேவேந்திரன் மயங்கிய கதையும் பற்றி பார்க்கலாம். கருடன் பரமபத நாதனை தொழுது சர்வலோக சரண்யரே, மனுஷங்களோட உடல்ல தோல், நரம்பு, எலும்பு, ரத்தம், மாமிசம், தலை, கைகள், கால்கள், நாக்கு, நாசி, ரகசிய உறுப்பு, நகம், ரோமம் இதால் அமைக்கப்பட்டு இந்திரஜாலம் மாதிரி தோன்றுதே, இந்த சரீரம் எப்படி உண்டானது, அதை அடியனுக்கு சொல்லணும்னு கேக்குறாரு. பரந்தாமன் கருடனை நோக்கி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. மாத விலக்கான பெண்கள் நான்கு நாட்கள் வரையில குடிமனைக்கு புறம்பே இருக்கணும். அதோட விளக்கம், இந்திரன் தன்னோட அரியணையில் அமர்ந்து அறம்பயர்கள் ஆடின ஆட்டத்திலையும் கந்தர்வர்கள் இசைத்த கானத்திலையும் மதிமயங்கி இருந்தான். அந்த சமயத்துல தேவ குருவான வியாழ பகவான் அங்க வந்தாரு. தன்னோட ஆசிரியர் வந்ததையும் கவனிக்காம மரியாதையும் கொடுக்காம மங்கையரோட மயக்கத்திலே இருந்தான். ஆசிரியரும் தன்னை ஆயிரம் கண்ணால வரவேற்று கௌரவிக்காமல் இருந்ததை பார்த்து மனம் புழுங்கி அங்க இருந்து வெளியேறிட்டாரு. ஆசிரியரை மதிக்காததுனால இந்திரனோட செல்வ வளங்கள் எல்லாம் சிதைஞ்சு போயிடுச்சு. அதை அறிந்த இந்திரன் திகைச்சு போய் நின்னான். ஆசிரியரை தேடி போனான். அவர் இருப்பிடத்திலையும் பிற இடங்களையும் பார்க்க முடியாததுனால குழம்பின உள்ளத்தோடு நான்முகன் கிட்ட போய் நடந்ததை அவர்கிட்ட சொன்னான். நான்முகன் சிந்திச்சாரு. குலகுருவை இழிந்ததுனால தீவினை கொழுந்து விட்டு வளர்ந்திருக்கு. இந்திரனை நோக்கி, இந்திரா, நீ செய்த பிழை பிழையே தான். உன்னோட ஆசிரியன் அளித்த தண்டனையும் சரியானதுதான். அதனால உன்னோட ஆசான் வர வரைக்கும் இடைக்கால ஆசான் வேணும். தானாவனான துவஷ்டா அப்படின்னு ஒருத்தன் இருக்கிறான். அவனோட மகன் விச்சுவ விருவன். அவன் மூத்தலையன், சீரிய ஒழுக்கமுடையவன், அறிவில் சிறந்தவன். அவனையே உன்னோட குருவா கொள்வாயாக அப்படின்னு சொன்னாரு. பிரம்மதேவன் சொன்னபடி விச்சுவாருவனை தன்னோட ஆசிரியரா எடுத்துக்கிட்டாரு. இந்திரன் வேள்வி ஒன்று செய்ய விரும்பி புதிய ஆசான்கிட்ட போனா வேள்வியும் துவங்குனது. வஞ்சகனான தானவன் அந்த வேள்வியில தன்னோட குலத்தை சேர்ந்த தானவர்களுக்கு ஆக்கம் கூறி மந்திரங்களையும் சொல்லி வேள்வியையும் செஞ்சான். புதிய ஆசிரியரோட வஞ்சக செயலை அறிந்த இந்திரன் கோபம் கொண்டு தன்னோட குருவாகிய வச்சுவரூபனை தன்னோட வஜ்ராயுதத்தால அவனை வெட்டினான். அவனோட மூன்று தலைகளையும் இந்திரன் வெட்டினதுக்கு அப்புறமா அந்த வஞ்சகன் ஒளிந்தான். ஆனா அவனோட தவ வலிமையால சோமாபானம் செய்யக்கூடிய அவனோட தலையில ஒன்று காடையாயிற்று. சுறாபானம் செய்யும் தலை ஊர்க்குருவி ஆயிற்று. அன்னபானம் செய்யக்கூடிய தலை கிச்சிலி பறவையும் ஆயிடுச்சு. விச்சுவ ஒருவன் தானவனாயினும் அவன் குருவானபடியால அவனை கொன்ற இந்திரனுக்கு பிரம்மஹத்தி தோஷமும் வந்துருச்சு. தேவர்கள் தங்கள் தலைவனை பிடித்த பிரம்மஹத்தி தோஷத்தை நிவர்த்திக்கிறதுக்கு ஒரு வழியை செஞ்சாங்க. அவங்க பெண்களையும் மண்ணையும் தண்ணீரையும் வேண்டி இந்திரனை பிடித்த தோஷத்தை பங்கிட்டு கொடுத்தாங்க. அவங்க தேவர்களை நோக்கி, இதனை நாங்கள் போக்கிக் கொள்வது எப்படி அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு தேவர்கள், நீரிலே தோஷம் நுரையாக கழியும், மண்ணிலே உவராக கழியும், பெண்களுக்கு பூப்பாக கழியும் சொன்னாங்க.
அதுக்கு அவங்க மூணு பேரும் பழி சுமக்கக்கூடிய எங்களுக்கு பயன் ஏதும் உண்டான்னு கேட்டாங்க. அதுக்கு தேவர்கள், பெண்கள் கருவுயிர்க்கும் வரையில் கணவரை மருவி கழிக்கலாம், மண்ணகழ்ந்த குழி தானே நிறையும், நீர் இறைக்க இறைக்கத்தானே சுரக்கும், மரம் வெட்ட வெட்டதானே துளிக்கும் சொன்னாங்க. இப்படி இந்திரனை பிடிச்ச பிரம்மஹத்தி பாவம் மங்கையர் முதலானவர்கள்கிட்ட போய் சேர்ந்தது. அதுபடியே ரஜஸ் வலையாக கூடிய அந்த பெண்கள் அந்த பாவத்தை ஏத்து கழிக்க ஆரம்பிச்சாங்க. அதனால மாத விலக்கான ஸ்திரீய நான்கு நாட்கள் வரை மத்தவங்க பார்க்க கூடாது, பார்த்தா பாவம் வந்தடையும் சொன்னாங்க. பயிஷ்டையானவள் முதல் நாளன்னைக்கு சண்டாள ஸ்திரீயை போலிருப்பாள். ரெண்டாவது நாள் பிரம்மஹத்தி செஞ்சவன ஒப்பானவள். மூன்றாவது நாள் ஆடை ஒளிப்பவனை போலாவாள். நான்காவது நாள் புனலாடியதுக்கு அப்புறமா சிறிது தூய்மை அடைவாள். ஐந்தாவது நாள் குடும்ப காரியங்களை எல்லாம் செய்யறதுக்கு உரியவளா சுத்தியையும் அடைவாள். ஆறாவது நாள் முதல் பதினெட்டாவது நாள் வரையிலான இரட்டை நாளில் எழில் இரவில் அவளோடு கூடி மகிழ்ந்தால் புருஷர் பிரஜை உண்டாகும். ஆகையால் ஆண்மகனை பெற விரும்புகின்றவன் மனைவியை இரட்டை நாளிலேயே சேர வேண்டும். நான்கு தினத்து மேல் பதினெட்டு நாள் வரையில் இரவு காலத்தில் இரட்டை நாளில் கர்ப்பம் தரித்தால் குணவானாகவும் தனவானாகவும் தர்மிஷ்டனாகவும் ஸ்ரீ விஷ்ணு பக்தி உடையவனாகவுமாக ஒரு புத்திரன் பிறப்பான். பயிஷ்டையான நான்கு தினங்களுக்கு மேல் எட்டு நாள்களுக்குள் பெரும்பான்மையாக கருத்தரிப்பதற்கு ஏஜஸ் வலையான ஐந்தாவது நாள் ஸ்திரீகள் பாயாசம் முதலிய மதுர பதார்த்தங்களையே அருந்த வேண்டும். காரமான பதார்த்தங்களை உண்ணக்கூடாது. ஸ்திரீ புருஷர்கள் சந்தன புஷ்ப தாம்பூல வஸ்துக்களை தாரணம் செய்து கொண்டு குவிந்த மெய்யினர்களாய் சித்தத்தில் அதிக மோகமுடையவர்களாய் சேர்தல் வேண்டும். அவ்வாறு அவர்கள் இருவரும் சேர்ந்தால் சுக்கில ஸ்ரோனித கலப்பால் ஸ்திரி வயிற்றில் கருத்தரித்து வளர்பிறை சந்திரனைப் போல அந்த கருவானது விருத்தியாகும். மன்மதனும் மனமும் ஒத்த காலத்தில் இருவராலும் விடப்படும் சுக்கில ஸ்ரோனிதிகளால் ஆணின் சுக்கிலம் அதிகமானால் ஆண் பிள்ளையும் பெண்ணின் ஸ்ரோனிதம் அதிகமானால் பெண்ணும் பிறக்கும். சுக்கில ஸ்ரோனிதங்கள் இரண்டும் ஏற்ற குறைவில்லாமல் சமமாய் பிறக்கும் பிள்ளை அலியாக இருக்கும். கருத்தரிக்குமானால் புணர்ந்த ஐந்தாவது நாளன்று கர்ப்ப பையினுள்ளே ஒரு குமிழி உண்டாகும். அது பதினான்கு நாட்களில் தசையால் சிறிது பெருக்கும். இருபதாவது நாளில் மேலும் அது சிறிது தசை உண்டாகும். இருபத்தி ஐந்தாவது நாளில் அது மேலும் சிறிது புஷ்டியாகிறது. ஒரு மாதத்தில் அதனிடம் பஞ்சபூதத்தின் சேர்க்கையும் உண்டாகும். மூன்றாவது மாதத்தில் நரம்புகள் உண்டாகுது. நான்காவது மாதத்தில் காதுகளும் மூக்கும் மார்பும் தோன்றும். ஆறாவது மாதத்தில் கழுத்து சிரசும் பற்களும் உண்டாகும். ஏழாவது மாதத்தில் ஆண் மகவாயின் ஆண் இனக்குறியும் பெண் மகவாயின் பெண் இனக்குறியும் உண்டாகும். எட்டாவது மாதத்தில் எல்லா அவயங்களும் உண்டாகி ஜீவனும் பிரவேசிக்கிறான். ஒன்பதாவது மாதத்தில் ஜீவன் சுழிமுனை என்ற நாடியின் மூலத்திலிருந்து பூர்வ ஜென்ம கர்மங்களை நினைத்து தனக்கு புதிய பிறவி வந்ததை குறித்து துகித்து கொண்டே பத்தாவது மாதத்தில் பிறக்கிறான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் உங்ககிட்ட வரும். நீங்களும் கருட புராணத்தை பற்றியும் விஷ்ணு பகவானை பற்றியும் இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.